கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை பாருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. உனக்கு என்ன என்ன பாரம் இருக்குதோ என் மகனே, என் மகளே, உன்னுடைய பாரம் என்னமா இருக்குதோ அதை என் மேல வச்சிடுப்பா, நீ சுமக்காத, நான் சுமக்கிற உனக்காக அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற. சுமக்க முடியாத பாரங்கள், கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்துல இறக்கி வைங்க பிரியமான தேவச்சனமே. இறக்கி வச்சுட்டு அவரை நோக்கி பாருங்க. அப்போதான் அந்த வா நம்முடைய பாரங்கள்லாம் அவன் மேல இறக்கி வச்சாதான் நம்மளால ஜெபிக்கவே முடியும், துதிக்கவே முடியும், அவரை நோக்கி பார்க்கவே முடியும். நமக்குள்ளவே அந்த பாரங்கள் இருந்தா துதிக்கவே முடியாது, ஜெபிக்க கூட முடியாது நம்மளால முதலாவது. அதனால கர்த்தர் உங்களுக்கு இந்த நாள்ல கொடுத்திருக்க இந்த வார்த்தை நன்றாய் பிடித்து கொள்ளுங்க. அப்பா மேல நீங்க உங்க பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சிருங்க, உங்களுக்கு கவலைகள் எல்லாம் இறக்கி வச்சிருங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா என் பாரம், என் கஷ்டம், என் கண்ணீர், என் வேதனை எல்லாம் உங்க மேல இறக்கி வைக்கிறேன்ப்பான்னு சொல்லிங்க. இறக்கி வச்சுட்டு ஜெபிக்க ஆரம்பிங்க, பாட ஆரம்பிங்க, துதிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு வழி வாசலை திறப்பார். ஹல்லேலூயா.